முடிஞ்சுது. எல்லாருமே நோன்பெல்லாம் முடிச்சிட்டு பழைய இயல்புக்கு திரும்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் பழைய இயல்புக்கு திரும்பியாச்சு. சத்தம் தான் இன்னும் கொஞ்சம் அந்த லைட்டாக தொண்டை கட்டின மாதிரியே இருக்குது. மற்றபடி நல்லா இயல்பாக மாறியாச்சு. கம்மல் போட்ட தடங்கள், கண்மலர் அணிந்த தடங்கள்னு ஆங்காங்கே நம்ம உடம்புல எப்போவுமே அந்த தசரா நினைவுகள் அப்படிங்கிறது ஒரு 2 மாதத்துக்கு இருந்த மாதிரி இருக்கும். தசரா, அதாவது தசராவுக்கு வேஷம் போட்ட தசரா நினைவுகள் எப்போவுமே இருக்கும். வேடம் அணிந்ததற்கான அந்த தடங்கள் அப்படிங்கிறது ஒரு 2 மாதத்துக்கு இருக்கும். ஆமாம், காலு செருப்பு போடாமல் நடந்த அந்த நாட்களுக்கான காலு செட்டாகி வர்றதுன்னு எல்லாமே அந்த ஒரு தடங்கள் 2 மாதத்துக்காவது இருக்கும். நினைவுகள் எப்போவுமே இருக்கும். இந்த தசரா இந்த 2025 எப்பவும் போலவே ஒவ்வொரு ஆண்டுகளை விட இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அம்பாளுக்கு சிறப்பாக அம்பாளுடைய சன்னதியில் நன்றி சொல்லி, அம்மா வேஷத்தோடு வந்துட்டம்மான்னு சொல்லி அம்பாளுக்கு வேஷத்தை காட்டிட்டு சிறப்பாக கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இந்த தசரா எப்பவும் போலவே ரொம்ப சிறப்பாக அமைந்தது. ஒரு சிலருக்கு சில மன கஷ்டங்களோ அல்லது ஏதோ அது ஒரு சிலருக்கு அப்படி அமைஞ்சிருக்கும். கவலைப்படாதீங்க, அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக அமையும். இன்னைக்கு காலையிலே பத்திரிக்கை செய்தி பார்த்தப்போ மணப்பாடு கடலில் ஒரு பக்தர் வந்து தசராவுக்கு மாலை போட்டவங்களா தசராவுக்கு வந்தாங்களான்னு தெரியாது, ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னு செய்திக்கு வாசித்தப்போ மனசு கஷ்டமாக இருந்தது. அதே போல் தசராவுக்கு வந்தவங்க காலையிலே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். 10ஆம் திருவிழா அன்னைக்கு நெஞ்சு வலி காரணமாக இறந்து போயிட்டாங்கன்ட்டு ஒரு செய்தி ஒன்று காலை பத்திரிகையில் வாசித்தப்போ மனசு கஷ்டமாக இருந்தது. சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நாள் கணக்கு அம்பாள் வச்சிருப்பா, அதுபடி நாளும் கிழமை வரும்போது எல்லாரும் போய் சேரதான் செய்யணும். அந்த மாதிரி ஒரு சில தவிர்க்க முடியாத விஷயங்கள். வேற ஏற்பாடுகள் ரொம்ப பிரமாதம் சூப்பராக தான் இருந்தது. ஆனால் அந்த அவசரத்துக்கு குடிநீர் குறையே சொல்ல முடியாது. எங்கே பார்த்தாலும் குடிநீர் தான். ஆனால் அவசரத்துக்கு ஒதுங்கிறதுக்கு இடம் ஏன் இந்த டப்பா ரெடிமேட் டாய்லெட் எங்கேயா வச்சுருக்காங்க எங்கேயா வச்சுருக்காங்கன்னு தேடும்படியாக தான் இருந்தது. உண்மையிலே எதில் இருந்துச்சுன்னு தெரியல நமக்கெல்லாம். நம்ம பசங்களுக்கும் சரி அவசரம்தான். ஏன்னா ஊரில் காலையிலே இங்கே பாருங்க, ராத்திரி 10 மணிக்கு ஊர்லேருந்து கிளம்புனோம். ஒரு 6 மணிக்கெலாம் சாமிமார்கள் வேஷம் கட்ட ஆரம்பித்தோம். வேஷம் கட்டுறதுக்கு முன்னாடி தண்ணி கிண்ணியை குடிச்சிட்டு ஒன்றுக்கெல்லாம் இருந்துட்டு அதிலிருந்தே அவசரம் அவசரம்ன்ட்டு எவ்வளோ நேரம் அது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. மற்றபடி கூட்டம் என்ன பெருசாக இல்லையே பெருசாக இல்லையேங்கிற அளவுக்கு ஏற்பாடுகள் நல்லா இருந்ததுனால பக்தர்கள் போய்கிட்டு வந்துக்கிட்டும் இருந்தாங்களா, அல்லது உண்மையிலே இப்போ வந்து கூட்டம் குறைஞ்சிட்டாங்கிறது அம்பாளுக்கு தான் தெரியும். ஏன்னா கடற்கரையில் காலையிலே 6 மணி ஆனாலும் சரி, ராத்திரி சம்ஹார நேரம் ஆனாலும் சரி, அவ்வளோ ஃப்ரீயாக இருக்காது. நாங்கள் 6:30க்கெல்லாம் கடற்கரைக்கு போயிட்டோம், நல்லா ஃப்ரீயாக இருந்தது. நம்ம பசங்கள்லாம் கூட்டம் இப்போ 2-3 வருஷமாகவே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னாங்க. அதே போல் முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி வந்து சூரசம்ஹாரம் அப்படின்னா kulasai mutharamman கோயில் தான். ஆனால் இப்போ பாருங்கள், எல்லா ஊர்கள்லையும் பெரும்பாலானவங்க திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கட்டும், பத்திரிகையில் செய்தி வருது. நமக்கு தெரிஞ்சவங்களுமே தம்பி எங்கள் செட்டில் நாங்கள் சூரசம்ஹாரம் நடத்துவோம்லாம் சொல்லுதாங்க. அதனால் நிறைய இடங்களில் சம்ஹாரம் ஆயிடுச்சு. மக்கள் எல்லாம் அங்கேயே இருந்துக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் அப்படியே நின்றுக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும். நமக்கும் ஒரு கட்டத்தில் ரொம்ப ஏற்பாடுகள்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இந்த தசரா குழுக்கள் செல்லும் வழியில பக்தர்கள்னு சொல்லி தன்னால் வந்துடுறாங்க. அதாவது வேடம் அணிந்துட்டு பக்தர்கள் செல்லும் வழின்னு போகிறதுக்குன்னு தனி வழி வச்சுருக்காங்க. அது வழியாக போகாமல் தசரா குழுக்கள் போகிற வழியிலேயே சைடில் ஓடி பூந்து பூந்து போகிறாங்க. அங்கே போய் ஒரு குழுவாக ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அது மனசுக்கு ரொம்பவே ஃபீல் ஆச்சு. என்னடா இது, செட்டு நின்றுக்கிட்டே இருக்க, ஒரு 10 அடி போன மாதிரி இருக்கும், நிற்கும். 10 அடி போயிட்டு 10 நிமிஷம் நின்ன மாதிரி இருக்கும். அது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளும் ஒத்தையில் தனியாக போயிருந்துடலாம், ஒத்தையிலன்னா செட்டில் இருக்கிற 20 பேருமே தனித்தனியாக ஒத்தையில் நடந்துடலாமோ அப்படின்னு. நான் ஒத்தையில் கிடையாது, செட்டில் உள்ள எல்லாருமே இருந்தாலும் நம்ம சாமிமார்கள் எல்லாம் கை கட்டி வச்சிருக்கக்கூடிய சாமியாடிகள், அருளாடி வரக்கூடிய எல்லாருக்கும் அருள் வரும். இருந்தாலும் நம்மெல்லாம் அம்பாள் சன்னதிக்கு போகிறோம், முதல்ல அம்பாளை கும்பிடணும், அவளுடைய அருளை பெறணும்னு சொல்லி, ஏம்மா நல்லா மனங்குளிர இறங்கி வந்திருக்கேன், இப்போ உன் சன்னதிக்கு வந்திருக்கோம், உன்னுடைய தரிசனமும் உன்னை வேண்டுதலும் அதுக்கு தான் வந்திருக்கோம், நின்று நிதானமாக வந்தால் போதும்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். அதுபோலவே அம்பாள் நம்மளை கூப்பிட்டு போனான். எல்லாரும் அதுக்குன்னு நான் ஆடாமல் வரேன், நீ அவ்வளோ பேர் ஆடாமல் வரணும்னு சொல்ல முடியுமா? சிலர் தன்னை மறந்து ஆடு வருவாங்க. நம்ம அவ்வளோ அருமையாக வேண்டி வச்சிருக்கோம். அம்பாள் அருள் அதுபோல் மனம் போல் அருள் செய்கிறாள். அப்படி அருளாடக்கூடிய பக்தர்களில் மனசில் வச்சுலாம் சங்கிலி பிடிச்சே தான் போனோம். சிறப்பாக யாரும் குறை சொல்லாத அளவுக்கு சிறப்பாக எல்லாருக்கும் அம்பாள் அருமையான தரிசனம் கொடுத்தாங்க. அம்பாளுடைய வாசலுக்கு வந்தப்போ சப்பரத்தில் அம்பாள் புறப்படுறதுக்கு தயாராக இருக்காங்க, தீபாராதனை ஆகுது, அந்த தரிசனம். அதே போல் அம்பாளை கும்பிட்டு கடற்கரைக்கு போய் கால்லாம் நனைச்சிட்டு ஊருக்கு கிளம்பணும் வாரம். அம்பாளுடைய பூஞ்சப்புறம் திருவீதி உலாவுக்கு புறப்பட்டு கரெக்டாக அந்த ஒரு 2-3 தெருவை சுற்றி வந்து மூணாவது அடுத்த தெருவுக்கு போகும்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கிட்ட கரெக்டாக அந்த கார்னரில் வச்சு மீண்டும் ஒரு அற்புத தரிசனம். போகும்போது அம்பாளை தரிசிக்க வந்தப்போவும் சரி போகும்போதும் சரி அம்பாள் அருமையான தரிசனம் கொடுத்தாங்களேன்னு சொல்லி, ஐயா தம்பி இங்கே வந்துரு, இங்கே வா இங்கே வா, அப்போ பேசிகிட்டு இருக்கேன்ல, ஓம் காளி ஜெய் காளி சொல்லுவோம், வாடியா இங்கே வந்துரு, அப்புறம் அம்மா அடிச்சுவிடுவாங்க, ஐயா சீப் வச்சுருக்காங்க நம்ம பையதான் அங்கே உட்காந்துக்கிறியா? அங்கே உட்காந்துட்டு சொல்லு. இங்கே ஹாய் சொல்லிடு. ஹாய் ஹாய். அப்படியே அருமையான தரிசனம் அம்பாள் கொடுத்தாங்க. இந்த தசரா ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சுது. ஏன்னா ஒரு சிலருக்கு தசரா முடிகிறதுக்கு முன்னாடியே காப்பு வெட்ட வேண்டிய எதுவும் சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். என்னடா அம்பாள் தான் கெட்ட வச்சா, அவளே இப்படி தசரா முடிகிறதுக்கு முன்னாடி வெட்ட வச்சுட்டாளேன்னு சொல்லி மனம் வருத்தப்படாதீங்க. எல்லாம் அவா நிச்சயத்தைப்படி தானே. அம்பாள் என்ன நிச்சயத்திருக்கிறாளோ அதுபடி தான். ஆமாம், நம்ம 10 மணிக்கு கிளம்பணும்னு சொல்லுவோம். ஆனால் 12 மணிக்கு தான் கிளம்புறோம்னு சொன்னால் அது அம்பாள் நிச்சயத்தது. எல்லாமே எடுத்துக்க. அனைத்தும் அவள் செயல், அவள் அருள். அன்னையின் அருளின்றி ஒன்றும் இல்லை. ஆமாம், வெள்ளிக்கிழமை விரதம் நோன்பு முறிக்கலாமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அருமையாக முறிக்கலாம்னு சொல்லி நம்மளும் முறிச்சாச்சு வெள்ளிக்கிழமையே. என்ன இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்தாச்சு, பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கான். எப்படி இல்லை ஸ்டாண்டை தட்டி விட்டுறாத ஐயா. அப்புறம் வேற என்ன? இல்லை ஐயா, ஏ இறப்பா, சாமி பற்றி அப்பா கொஞ்சம் பேசிட்டு வரேம்மா.
கவு
தசரா பற்றி பேசிட்டு வரேன்.
எங்க கவு?
போட்டு கருங்காலி வேடம் போட்ட பின் விளைவுகளா? எந்த தெய்வங்களுடைய வேடம் அணிந்தாலும் அந்த பக்தர்களுக்கு பின் விளைவுகள் அப்படின்லாம் கிடையாது. நம்ம கரெக்டாக செய்யணும், அதுதான் முக்கியம்.
இங்க வா, மேலே ஏறு.
நம்ம வேடமே போடலை அப்படின்னாலும் நல்லொழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இங்க வா.
நிறைய உதாரணங்கள் அதுக்கு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும், அம்பாளுடைய கோபத்துக்கு ஆளாகும்படியாக எதையாவது செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால், வேடமே போடலைனாலும் அம்பாளுக்கு மாலையை போட்டுட்டு காப்பை கட்டிட்டு அம்பாள் விரும்பத்தகாத நிகழ்வுகளை எதுவும் செஞ்சோன்னா அதற்கான விளைவுகள் அது நம்ம எப்படி சொல்ல அவ கொடுப்பா. அதனால் இந்த வேடம் போட்டாதான் அப்படின்லாம் கிடையாது. என்ன செஞ்சாலும் கொஞ்சம் கரெக்டாக, கொஞ்சம் இல்லை சரியாக செய்யணும். ஆமாம், கொஞ்சங்கிற வார்த்தை ஏன் வந்ததுன்னா, சிலர்லாம் அவ்வளோ அலட்சியமாக இருக்காங்க. இது இந்த ஆண்டு தசராவில் நடந்த ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு அக்கா வந்து நமக்கு முந்தானத்து, அதாவது நாம் குலசைக்கு அம்பாள் 10ஆம் திருவிழாவுக்கு போயிட்டு வந்தாச்சுன்னு சொல்லி காலையில் வந்து வீடியோ போட்டப்போ ஃபோன் அடித்து சொல்லுதாங்க, தம்பி உங்கள் வீடியோ இப்போ தான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்ட்டு. நான் சரஸ்வதி பூஜை அன்னைக்கே குலசை முத்தாரம்மனுக்கு போயிட்டேன். ஏன்னா அவங்க வயசானவங்க முன்னாடியே போயிடுவாங்க. போயிட்டு 10ஆம் திருவிழா காலையிலே ஒரு குரூப்பை பார்த்துருக்காங்க. ஏ அதான் வந்தாச்சுல, முத்தாரம்மையை கும்பிட்டாச்சு, அம்மாவுக்கு காணிக்கை உண்டியலில் போட்டாச்சுல, இனி எதுக்குல இந்த காப்பு, வெட்டில காப்பை, களத்தில் மாலையை போல ஒயின் ஷாப்புக்குலன்னு சொல்லி இப்படி பேசுதானே தம்பி அப்படின்ட்டு. மாலை போட்ட ஒருத்தவங்க இல்லாததெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இந்த மனநிலையில் இருக்கிறக்கூடியவர்கள், அதாவது நீங்கள் எதுக்காக முன்னாடி வந்து காணிக்கையை போட்டுட்டு மாலை களத்துன்னு ஆசைப்படுத்தீங்க?
1:10க்கு வந்து காணிக்கையை போட்டுட்டு சம்ஹாரம் முடிஞ்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தானப்பா அப்படின்னு சொல்லி அந்த கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மாலை கலத்துறதை பற்றி பேசியிருப்பாங்கன்னு கூட எடுத்துக்கலாம். அந்த அக்கா தெளிவாக சொல்லுதாங்க, தம்பி சம்ஹாரம் கூட நடக்கலப்பா, இது வந்து 10ஆம் திருநாள் காலையில் இப்படி பேசுதாங்க இந்த பயல்வெல்லாம், அப்போ இவனு எதுக்கு மாலை போடணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏக்கா இவங்களெல்லாம் என்னக்கா சொல்ல தெரிலையே, அம்பாள் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி. அதான் இந்த மாதிரி விஷயங்களை அம்பாள் ஒருபோதும் விரும்ப மாட்டான். ஆமாம், அவளுக்கு சம்ஹாரம் கூட முடியல, அதுக்குள்ள களத்து வெட்டில காப்ப களத்துல மாலைன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு எதுக்கு மாலை போடணுங்க? அதனால் அந்த மாதிரி செயல்கள் அம்பாளுக்கு ஒருபோதும் பிடிக்காது. அதற்கு தக்க அடி 8ஆம் பூஜைக்கு அப்புறம் பயங்கரமாக இருக்கும். அதனால் 8ஆம் பூஜைக்கு நம்ம சரியாக செஞ்ச எல்லாருமே இல்லை இல்லை நம்மெல்லாம் ஒரு குறை இல்லை நல்லா செஞ்சுருக்கேன் அப்படின்னாலுமே 8ஆம் பூஜை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நாள். குலசையில் வேணால் அதுக்குன்னு 8ஆம் பூஜைன்னு தனியாக கும்பிடாமல் இருந்தாலுமே மாலை போட்டு வேடம் அணிந்த ஒவ்வொரு பக்தர்களும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியது அப்படின்னா 8ஆம் தசரா. அதாவது இந்த ஆண்டு வந்து சம்ஹாரம் தான் நமக்கு கணக்கு. வியாழக்கிழமை சம்ஹாரம் நடந்துதான், வர்ற வியாழக்கிழமை இன்னைக்கு ஞாயிறு ஆயிட்டு வர்ற வியாழன் கட்டாயம் அனைவருமே அன்னையை நினைத்து, அம்மா எந்த தவறுகள் செஞ்சிருந்தாலும் மன்னித்து காத்தருளணும் தாயே, தெரிஞ்சு தெரியாமல் செஞ்சிருந்த அனைத்து தவறுகளுக்கும் மன்னிப்பு நீ மன்னித்து அருள் புரிய வேண்டும்னு சொல்லி அம்பாள்கிட்ட விழுந்து கட்டாயம் வணங்கிக்கிடுங்க. ஆமாம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பெரிய ஒரு தவறு செஞ்சிருந்தாலுமே மனம் வருந்தி அம்பாள்கிட்ட வணங்கி நிற்கும் பொழுது கலங்கி நிற்கணும். அம்மான்னு கையெடுத்து கும்பிட்டு அம்மா உண்மையிலேயே மனம் வருந்தி கண் கலங்கி அவளை பிரார்த்தனை செய்யும் பொழுது அம்பாள் மன்னித்து அருள்வாள். அதுக்கு மேலே கேட்க வேண்டியதுக்கு அம்பாள் கேட்டே தீருவா. ஆமாம். வேற என்ன விஷயங்கள்? சாமி விளையாட்டை பார்த்தா அவன் நம்மளை சாமி விளையாட்டை பார்த்தா அவன் நம்மளை விளையாட்டாக தான் பார்ப்பான். அதுதான் சாமியை விளையாட்டா. 10ஆம் திருவிழா நிறைஞ்ச திருவிழா அன்னைக்கு போய் அதான் அவளுக்கு காணிக்கை செலுத்தியாச்சு இல்ல, வெட்டில காப்ப களத்துல மாலைய போல ஒயின் ஷாப்புக்குள்ள. இது எதுக்கு நான் இது 3வது நேரம் சொல்லுதேன்னு நினைக்கிறேன். எதுக்கு சொல்லுதேன்னா இது எவ்வளவு பெரிய அவமதிப்பு அந்த தெய்வத்துக்கு. அப்போ நீ எதுக்கு நீங்கள் மாலை போடணும்? அதனால் வருந்துங்க, மனம் வருந்தி அம்பாளுக்கிட்ட கண்ணீர் விட்டு அழுது புலம்பி தவறுக்கு மன்னிப்பு கேளுங்க. அம்பாள் மன்னித்தருள்வாள். உங்களுடைய எந்த அளவுக்கு வருந்துறாங்கிறத பொறுத்து மன்னித்தருள்வாள். வேற என்ன விஷயம்? வேற நம்ம காளிப்பறையில் எல்லாம் ஏன்னா நம்ம எப்போவுமே ஒரு இதாக செய்யணும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுவேன். வந்தாச்சா, காப்பு கட்டியாச்சா, மாலை கலத்தியாச்சா, பொருள் எல்லாம் வீட்டுக்கு கொண்டு போய் வச்சாச்சா, நம்ம வேலை முடிஞ்சு அப்படிலாம் கிடையாது. கடைசி வரைக்கும் களத்தில் நிற்கணும். காளிப்பறையில் இருக்கக்கூடிய சாமி போட்டோ எடுத்தோமா, காளிப்பறைக்கான பொருட்கள், குத்து விளக்கு, சூடகத்தட்டு, அத்தனை பொருட்களும், பாத்திரம், அண்டா, தட்டு, அன்னதான பொருட்கள்னு எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டிய இடத்துல வச்சோமா, திருக்கோயிலை சுத்தப்படுத்தினோமா, கணக்கு முடிக்க வேண்டியவங்களுக்கு கணக்கு முடிக்கணும், கணக்கு வழக்கை பார்க்கணும்னு சொல்லி அத்தனை ஒர்க்குகளையும் கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. இன்னும் பூ மாலைக்கு காசு கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு சில வேலைகள் இருக்குது. காளிப்பறையை பிரிக்கிறதுக்கு முதற்கொண்டு இன்னைக்கு வர சொல்லியாச்சு. நேற்று பந்தல், சவுண்ட் சர்வீஸ்லாம் காசை கொடுத்து எல்லாமே அம்பாள் நிறைவாக தந்திருக்கிறான். ஆமாம், ஒரு குறைவும் இல்லை. அதுபோல் நேற்று ஒருத்தங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, நம்ம முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், வெள்ளிக்கிழமை வந்து பொதுவில் அனைவருக்கும் நோன்பு முறிப்பு தசரா குழுவில் சார்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லி. அது வந்து பெரும்பாலான தசரா குழுக்களில் நடைபெறுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். அதில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, காளிப்பறை காசை வச்சு நோன்பு முறிக்கலாமா, இது சரிதானா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. பொதுவாக காளிப்பறை காணிக்கை அப்படிங்கிறது அனைத்துமே அம்பாளுக்கு அந்த தசரா திருவிழாவுக்காக செலவு பண்ணணும். செலவு பண்ணி மீதம் இருக்கக்கூடியதை அங்கே கொண்டு உண்டியலில் செலுத்தணும் தாய்க்கு. ஏன்னா இங்கே செலவு பண்ணுறதுமே யாருக்கு? தாயை நினச்சி தான் பந்தல் போடுறோம். தசராவுக்காக தான் பந்தல், சவுண்ட் சர்வீஸ், அதுக்கு தசரா காசை தான் கொடுக்க முடியும். அவங்க கேட்டது அசைவம் சாப்பிட்றதுக்கு இந்த காசை பயன்படுத்தலாமாங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அசைவம் யார் சாப்பிடுதா? ரோட்டில் போகிற வார ஆட்களை கூப்பிட்டு கொடுக்கல. தசராவில் மாலை அணிந்த அத்தனை பக்தர்களுக்கும் தான். அவங்க வரி போடுதாங்க, நன்கொடை அளிச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு நோன்பு முறிக்கிறது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அதனால் அதுக்கு பயன்படுத்தலாம். நிறைய தசரா குழுக்களில் பயன்படுத்த தான் செய்தாங்க. அது அல்லாது தனிநபர்கள் எப்போ இன்னைக்கு நோன்பு முறிப்புக்கா, சரி 5 கிலோ கறி நம்ம செலவு, ஒரு முடை அரிசி நம்ம செலவுன்னு சொல்லி அப்படி தர்றவங்களும் தரதான் செய்தாங்க. பொதுவில் செய்யும்போது பொதுவில் இருந்து தான் செலவு பண்ணணும். அது ஒன்றும் தவறு கிடையாது தான். வேறு என்ன விஷயம்? வேறு ரைட்டு, அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப தசரா முடிஞ்சாச்சு. எல்லாருமே ரொம்ப நம்ம வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். லைவ் ரொம்ப நேரம் இழுக்க வேண்டாம்னு நினைக்கேன். மெயினாக இந்த விஷயங்களெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். கமெண்ட்ஸில் ஒரு சிலர் அடுத்தடுத்து ஏதோ போட்டுனீங்க. நான் கமாண்டை அப்படி கூர்ந்து கவனிக்கலை. ஏன்னா நம்ம பேச வேண்டியதை முதல்ல பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸுகளை கவனிக்கலை. அடுத்து 2026 தசரா திருவிழாவை ஆவலோடு எதிர்நோக்கி காத்திருப்போம். சீக்கிரத்தில் வந்துடும். 360 நாள் இந்த மாதிரி இருக்கும். கட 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 கடான்னு ஓடி வந்துடும். எப்படி? ஆமாம். அடுத்த வருஷம் தசரா டேட்டெல்லாம் தம்பிமார்கள் வாட்ஸ்அப்பில் அஞ்சாம் திருவிழாவோடய அனுப்பி விட்டுருந்தாங்க. நான் அதை பார்த்தேன். அது டேட்டு வந்து மனசில் மைண்டில் ஏற்றி வைக்கல. ஏன்னா அந்த டேட்டை ஏற்றி வச்சா இந்த டேட்டு எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு. இன்னும் தான் நாள் இருக்கலாம், பேசுவோம். Kulasai dasara 2025 இனிதே நிறைவு பெற்றது. ஆமாம், அடுத்த நான் தமிழ்மார்கள்லாம் ஸ்டேட்டஸ் வச்சாச்சு. அடுத்து 2026 சந்திப்போம் அம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷம், சந்திப்போம். அன்னையே அனுதினமும் சந்திப்போம், அதில் ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஏன்னா அன்னையை அனுதினம் தான் சந்திச்சுட்டே இருப்போம், வணங்கிக்கிட்டே இருப்போமே. இருந்தாலும் அது ஒரு இது ஸ்டேட்டஸ். ஆமாம், சந்தோஷம். வேறு தசரா குழுவில் அனைத்து சாமிமார்களும் ஒன்றா நின்று தசராவை சிறப்பித்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். மேலும் மேலும் நல்லா சிறப்பிப்போம். அன்னையின் அருளால், அன்னை முத்துமாலையம்மனுடைய அருளால் முத்துமாலையம்மன் தசரா குழு மேலும் மேலும் வளரட்டும். அம்பாள் அருள் புரியட்டும், முத்தாரம்மன் அருள் புரியட்டும். ஆமாம், அதே போல் எல்லா தசரா குழுக்களும் மேலும் மேலும் வளரட்டும். அப்படி மேலும் மேலும் வளர்றதுக்கு தசரா குழு அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய ஒத்துழைப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த தசரா குழு ஒரே குழுவாக மேலும் மேலும் வளரும். அந்த வகையில் நம்ம குழு அருமையாக ஒத்துழைச்சி மேலும் வளர்றதுக்கு உதவிய அத்தனை பக்தர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். 2026 இன்னும் சிறப்பிப்போம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.